கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தியானத்திற்காக யோவான் 15ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், என்னை பகைக்கிறவன் என் பிதாவையும் பகைக்கிறான். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டங்களில் சில குழப்பங்கள் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வருகிறது உண்டு. பிதா யார், கிறிஸ்து யார், ஆவி என்ன அப்படின்னு. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாய் இருக்கிறார், மாற்று கருத்தே இல்லை. அதில் இயேசு கிறிஸ்துவை அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கல்விமான்கள், பரிசுத்த வேதங்களை பார்க்கும்போது அருமையான கமாலியேல், அதுக்கடுத்தபடியாய் அப்போஸ்தலனாகிய பவுல், இவர்கள் எல்லாருமே இந்த இயேசுவின் நாமம் இது மகிமை நிறைந்த நாமம், இந்த நாமத்தின் வழியாகத்தான் பிதாவாகிய தேவன் அற்புதம் செய்கிறார், இந்த நாமத்தை வழியாகத்தான் மனுக்குலம் வேண்டிக் கொள்ள முடியும் என்கிற நிச்சயத்தை அன்று அவ்வளவு கல்வியிலே தேர்ந்தவர்கள், பிரமாணங்களிலே தேர்ந்தவர்கள் அவர்களே முன்குறித்து சொன்னார்கள். இவர்கள்லாம் சொல்வதற்கு முன்னாடியே இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களுக்கு தெளிவான ஒன்றை சொல்லுகிறார், என்னை பகைக்கிறவன் என் பிதாவை பகைக்கிறான். அப்போ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலதான் பிதாவாகிய தேவனை தொழுது கொள்ளவே முடியும். அப்போ பிதா யார், குமாரன் யார், ஆவி என்ன, நாங்க எப்படி பண்ண முடியும் அப்படின்னு நினைப்பீங்களானா, ஆவி, ஆத்துமா, சரீரம் ஒரே சரீரம் தான். நீங்க இந்த சரீரத்துக்குள்ள ஆவி இருக்குது, இந்த சரீரத்துக்குள்ள ஆத்துமா இருக்குது. இதுல எதை நீங்க மையப்படுத்துவீங்க, எதை நீங்க முதன்மை நிறுத்துவீங்க? ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா மொத்தமும் அமைந்தது இந்த சரீரம். சரீரத்தை நீங்க சொல்லுவீங்க, ஆனா இதற்குள்ள இந்த உயிர் இருக்கிறதுனாலதான் இந்த சரீரத்துக்கான ஒரு மதிப்பே இருக்குது, நடக்குது, ஓடுது, சுவாசிக்குது. இந்த இதெல்லாம் முடிஞ்சு இதற்குள்ள ஒரு ஆத்துமா இருக்குது. இந்த ஆத்துமாவை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு தான் இயேசு கிறிஸ்து பாவங்களுக்காக மரிக்க வந்தவர். ஆகவே இந்த ஆத்துமாவை உயிர்ப்பிக்க வந்தவர். இந்த ஆத்துமா குழப்பம் இல்லாதபடி வாழ்வதற்காக, ஆத்துமா குழப்பமே இல்லைன்னா இந்த ஆவியை சரீரம் எப்படி இருந்தாலும் பிதாவாகிய தேவனத்துல சேர்ந்து விடும். ஆகவேதான் சொல்கிறார், என்னை பகைக்கிறவன் என் பிதாவை பகைக்கிறான். உங்களுடைய சரீரங்களையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சரீரத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதே போல உங்களுடைய உயிர் சேதமே ஆயிடக்கூடாதுங்கிற வருத்தங்கள்லாம் ரொம்ப இருக்கும், மாற்றமே இல்லை. ஆனா அதை காட்டிலும் என்றும் ஜீவிக்கிறது ஆத்துமா. அந்த ஆத்துமாவை குறித்து நீங்கள் அக்கறை உள்ளவர்களாக இருப்பீர்களானால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிதாவாகிய தேவனை வேண்டிக் கொள்ளும் போதுதான் தேவன் கேட்கிறார். இதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். அப்படி வேண்டிக் கொள்ள முடியலைன்னா நீங்கள் பிதாவை பகைக்கிறீர்கள் என்றே வேதாகமம் சொல்லுகிறது. ஆகவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். அவர் உங்களை நேசிக்கிறவராகவும் இருப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.